உங்க குடும்பத்துல, உங்க வாழ்க்கையில, சரீரத்துல, ஆவியில, ஆத்மாவில, வேலையில, சம்பாத்தியத்துல என்னென்ன வேதனை எல்லாம் கிராஸ் பண்ணீங்களோ மந்த் ஆஃப் மேல அது நீங்குவதாக. கிறிஸ்தவ சமுதாயத்தில் இருக்கிற தேவனுடைய நாமத்தை தூஷிக்கிற காரியங்களில் இருக்கிற சிறையிருப்பு மாறுவதாக. வெப்பம் கூடுதலாய் இருக்கும். கர்த்தர் நம்மையும் வீட்டையும் வேலி அடைத்து காப்பாராக. வாகனங்கள் அதிகமாய் எரிகிறதை பார்க்கிறேன். நம்முடைய வாகனங்கள் எல்லாம் ரத்தத்துக்குள் மறைப்பாராக. போக்குவரத்தை எல்லாம் கர்த்தர் காப்பாராக. கிழக்கு மேற்கு வடக்கு தெற்கு நான்கு திசை பிரயாணங்கள் காப்பாராக. சன்ஸ்ட்ரோக் இந்த மாதம் வருகிறதா இருக்கிறது. எந்த ஜனத்திற்கும் வராதபடி கர்த்தர் காப்பாராக. தேவன் ஆளுகை செய்வாராக. புதிய கட்சியில் புதிய கலவரங்கள் தமிழகத்தில் அதிகமாய் எழும்பி வலுவடைந்து கொஞ்சம் கொஞ்சமாய் எழும்பி வருகிறதை மே மாதங்களிலிருந்து காண செய்வார். ஆவியானவர் உங்களுடைய கரத்தில் அதை ஒப்புக்கொடுக்கிறோம். தமிழகத்துக்குள் சமாதானம் இருப்பதாக. அரசியல்வாதி குற்றவாளியாக சட்டத்திற்கு முன் நிற்கிற நிலை இந்த மாதம் உண்டாகிறது. கர்த்தருடைய கண்ட்ரோல்ல கையில நான் ஒப்புக் கொடுக்கிறேன். சில ஊழல்கள் வெளிப்பட்டு நின்று சில தலைவர்கள் நெருக்கப்பட்டு அவண்ணமாய் போராட்டமான ஒரு சிறையிருப்புக்குள் போகிற அளவுக்கு நிறைய பிரச்சனைகள் வெடித்து வருகிறதை வரக்கூடிய நாட்களில் காண்போம். அது இந்த மே மாதம் வெளிப்படும், அவைகளையும் காண்போம். எல்லாம் பரிசுத்த ஆவியானவரே உம்முடைய ஆளுகைக்குள் இந்த தமிழகத்தையும் இந்திய தேசத்தையும் இந்த கையில் ஒப்புக் கொடுக்கிற ஆண்டவரே. கடந்த நாட்கள் முழுவதும் கண்ணின் மணி போல் காத்தார். புதிய மாதத்துக்குள் கால் எடுத்து வைக்க செய்கிறார். 4 மாதங்கள் நடத்தி வந்தவர் 5 மாதத்துக்குள் 5வது மாதத்துக்குள் கால் எடுத்து வைக்கிறவர். ஜெயமாய் நடத்துவார், அதிசயமாய் நடத்துவார். வெப்ப காலத்தில நமக்கு குளிர்ச்சியாய் இருப்பார். அனலாய் இருக்கிற காலத்தில நமக்கு ஒரு தென்றலாய் இருப்பார். எல்லா விதமான டென்ஷனும் இந்த மாதம் மாறட்டும். வெப்ப காலத்துல நிறைய பேருக்கு நிறைய டென்ஷன் வரும். இருக்கீங்களா இல்லையா? 2 மணி நேரம் வெயில்ல போயிட்டு வீட்டுக்குள்ள வரும்போது கடுப்பா வரும். அப்பதான் வீட்டுக்குள்ள 4 பேர் சேர்ந்து நம்மள கடுப்பாக்குவாங்க. ஆனா நம்ம கடுப்பே ஆகக்கூடாது. ஆமென்னு சொல்ல மாட்டீங்களே. சமாதானம் தங்குவதாக. ஹல்லேலூயா. 31 நாட்கள் கர்த்தர் நம்மை கரம் பிடித்து நடத்துவாராக. 31 நாட்களுக்கு 31 தூதர்களை கர்த்தர் வைப்பாராக. வியாதி பலவீனம் மாத்திரை மருந்து என்று போகாதபடி காப்பாராக. மருத்துவமனை பக்கம் மருத்துவமனைக்கு பக்கம் கால் எடுத்து வைக்காதபடி காப்பாராக. அக்கினி மதிலை கட்டி காப்பாராக. பிள்ளைகளுடைய பரீட்சைகளில் நல்ல வெற்றியை கொடுப்பாராக. பிள்ளைகளுக்கு அடுத்த மேற்படிப்பின் வாசல்களை திறப்பாராக. ஆயத்தம் பண்ணினதை கர்த்தர் தருகிறார். நமக்காக கிழக்கு மேற்கு வடக்கு தெற்கு 4 திசையில் கர்த்தர் தூதர்களை அனுப்புகிறார். மே மாதம் உங்கள் தலையை உயர்த்துவாராக. மீதி துணிக்கு எடுக்கிற பாக்கியத்தை உண்டாக்குவாராக. வீண் செலவுகளை கர்த்தர் கேன்சல் பண்ணுவாராக. தலை சுற்று படபடப்புலாம் இயேசு நாமத்தை நீங்குவதாக. வேர்வை நாற்றங்களோ வேதனைகளோ நம்மை தாக்கி அழுத்தாதபடி கர்த்தர் ஆளுகை செய்வாராக. சமாதானத்தின் தேவன் தங்கி இருப்பாராக. வெப்ப காலத்திலும் கர்த்தர் நமக்கு இளைப்பாறுதலை தருவாராக. பலன் கொடுப்பாராக, கிருபை கொடுப்பாராக.
ஆமென். எந்த மாசத்துல இல்லாத இந்த மாசம் நிறைய தண்ணி குடிப்போம். இருக்கீங்களா இல்லைங்களா? எல்லாருக்கும் அட்வைஸ் பண்றேன், நிறைய தண்ணி குடிங்க, நிறைய மோர் குடிங்க. சொல்ல மாட்டீங்களே. ஆமா, சூடு காபி சூடு டீ எல்லாம் ஒதுக்கிட்டு இந்த மாசம் முழுவதும் மோரும் தண்ணி இறங்கட்டும். சரீரத்தை கர்த்தர் காக்கும்படியான ஞானத்தை கொடுப்பாராக. ஹல்லேலூயா. இந்த மாதத்திலே கர்த்தர் தருகிற ஒரு வார்த்தை, மார்க் எழுதின சுவிசேஷ புஸ்தகம் 5ஆம் அதிகாரம். உன் விசுவாசம் உன்னை ரட்சித்தது மகளே. மார்க் 5:34. உன் விசுவாசம் உன்னை ரட்சித்தது மகளே, நீ சமாதானத்தோட போய் உன் வேதனை நீங்கி சுகமாயிரு. வேதனை நீங்குவதாக. எந்த சத்துரு கடந்த 4 மாதங்களாக என்னென்ன காரியங்களிலே வேதனைகளை உண்டாக்கினானோ, பிள்ளைகளுடைய குடும்பத்துல, உங்க குடும்பத்துல, உங்க வாழ்க்கையில, சரீரத்துல, ஆவியில, ஆத்மாவில, வேலையில, சம்பாத்தியத்துல என்னென்ன வேதனை எல்லாம் கிராஸ் பண்ணீங்களோ, மந்த் ஆஃப் மேல அது நீங்குவதாக. சொல்லுங்க, நீங்குவதாக. சத்தமா சொல்லுங்க. சொல்ல சொல்ல கர்த்தர் அதை நீக்கி போடுவார். கை ஒரு தீர்க்க தரிசனம். ஆமென். சொல்லுங்க, நீங்குவதாக. சித்தமில்லாத காரியங்கள் நீங்குவதாக, போராட்டம் நீங்குவதாக, வேதனை நீங்குவதாக, கண்ணீர் நீங்குவதாக, பலவீனம் நீங்குவதாக, எல்லா விதமான சஞ்சலங்கள் நீங்குவதாக, கோர்ட் கேஸ் நீங்குவதாக. நல்ல சத்தமாய் சொல்லுங்கள். கர்த்தருக்கு சித்தமில்லாத காரியங்கள் எல்லாம் நீங்குவதாக. சாத்தான் கொண்டு வருகிற தந்திரங்களை உடைத்து உடைக்கப்படுவாராக, நீங்குவதாக. ஹல்லேலூயா. ஆமென் சொல்லுங்களேன். ஏதேன் தோட்டத்துல ஒரு கொடூரமான ஒரு வேதனை உண்டாக்கினான். வாசிக்கலாம் ஆதியாகமம் புஸ்தகம் 3:16. அவர் ஸ்திரியை நோக்கி, நீ கர்ப்பவதியா இருக்கும்போது உன் வேதனை மிகவும் பெருக பண்ணுவேன். கர்ப்பத்தின் வேதனை கொடூரமான வேதனை. அது ஒரு ஸ்திரீக்கு உண்டான சாபமாய் மாறுகிறது. ஆணுக்குண்டான சாபம் வேர்வை சிந்தி உழைப்பாய். பூமிக்கு உண்டான சாபம் முள்ளும் குறுக்கும் முளைப்பிக்கும் நிலம். இந்த மூன்று விதமான சாபங்கள் உங்க வீட்டுக்குள் வேதனை உண்டாக்குமானால் இந்த மாதத்தில் அது நீங்குவதாக. சாபம் நீங்குவதாக. இந்த மாசம் 31 நாட்கள சாபம் ஒட்டக்கூடாது, ஆசீர்வாதம் ஒட்டட்டும். குடியினால் வீட்டுக்குள்ள வரக்கூடாது, சண்டையினால் வீட்டுக்குள்ள வரக்கூடாது, பிரிவினையினால் வீட்டுக்குள்ள வரக்கூடாது, குழப்பத்தினால் வீட்டுக்குள்ள வரக்கூடாது. சித்தமான சொந்தக்காரன் நம்ம வீட்டுக்கு வரணும். சித்தமான சொந்தக்காரன் வீட்டுக்கு நம்ம போகணும். நீங்க மே மாசம் ஊட்டிக்கு போறீங்களோ, கொடைக்கானல் போறீங்களோ, கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஜோம் பண்ணிட்டு போங்க, ஜோம் பண்ணிட்டு வாங்க. யாரும் போற மாதிரியே தெரியல. சரி, கர்த்தர் நம் மாநகரத்தை ஊட்டியாய் மாற்றுவாராக. இதுக்கு மட்டும் ஓசியில் ஆமேன் வருது. ஆமேன் சொல்ல மாட்டீங்களா? சத்தமா சொல்லுங்களேன். ஹல்லேலூயா. தேவன் ஆளுகை செய்வாராக. இந்த மாதம் நல்ல சுகம் பலன் ஆரோக்கியம் இருப்பதாக. வெப்பம் கூடும், கர்த்தர் ஆளுகை செய்வாராக. ஆமென் சொல்லுவோமா? இந்த மாதத்திலே சில காரியங்களை ஆண்டவர் என் உள்ளத்திலே போட்டார். அவைகளை நான் உங்களுக்காக சொல்லி நம்ம ஜெபிக்க போகிறோம். கண்டிப்பா we have to pray this month. ஆண்டவர் நிறைய காரியங்கள் நம்மோடு பேசியிருக்கிறார். இந்த மாதம் மிக முக்கியமான ஒரு மாதம். சொல்ல மாட்டீங்களே?
கர்த்தர் நம்மளோடு இடைப்படுவாராக. தமிழகத்துக்காய் ஜெபிப்போம். தமிழகத்தை காப்பாராக. தமிழகத்துக்குள்ளே கர்த்தருடைய கரம் இருப்பதாக. கிறிஸ்தவ சமுதாயத்திலே தேவன் நாமம் தூஷிக்கப்படுகிற காரியங்களுக்கு இந்த மாதம் முடிவு உண்டாவதாக. கர்த்தர் சமாதானத்தை உண்டாக்குவாராக. போராட்டங்கள் நீங்குவதாக. அல்லேலூயா. சிறையிருப்புகள் மாறுவதாக. ஆமென் சொல்ல மாட்டீங்களா? எவ்வளவு டீசெண்டா சொல்ற பாருங்க. கிறிஸ்தவ சமுதாயத்தில் இருக்கிற தேவனுடைய நாமத்தை தூஷிக்கிற காரியங்களில் இருக்கிற சிறையிருப்பு மாறுவதாக. May the Lord will do that. Hallelujah. கர்த்தர் அப்படியே செய்வாராக. தமிழகத்துக்காய் ஜெபிப்போமா? ஆமென். கூட்டணியின் திட்டங்கள் அரசியலில் அதிகமாய் நடக்கிற மாதமாய் இருக்கும். ஆகையினாலே கர்த்தர் அதை ஆளுகை செய்து நடத்துவார். அரசியல் சண்டைகள் இந்த மாதம் அதிகமாய் பெருகும். ஆவியானவர் கையில ஒப்பு கொடுப்போம். வெப்பம் கூடுதலாய் இருக்கும். கர்த்தர் நம்மையும் வீட்டையும் வேலி அடைத்து காப்பாராக. ஆவி ஆத்மா சரீர சுகம் உண்டாவதாக. அதே சமயத்திலே நினைத்து பார்க்காத மழையையும் இயற்கையை கர்த்தர் சில இடங்களில் இயற்கையை நமக்கு சாதகமாய் மாற்றுவாராக. நம் ஜெபத்தின் நிமித்தம் மே மாதம் ஒரு மழையை கர்த்தர் வைப்பார். குளிர்ச்சியை கர்த்தர் உண்டாக்குவார். சில இயற்கை சீற்றங்களும் தாக்குதல் போல வருகிறது, வராதபடி காப்பாராக. ஆமென் சொல்வோமே. பூமி அதிர்வுகள் ஆங்காங்கே நடக்கிறது, கர்த்தர் தடுத்து இந்த மாதம் நடக்காதபடி காப்பாராக. வாகனங்கள் அதிகமாய் எரிகிறதை பார்க்கிறேன். நம்முடைய வாகனங்கள் எல்லாம் ரத்தத்துக்குள் மறைப்பாராக. போக்குவரத்தை எல்லாம் கர்த்தர் காப்பாராக. கிழக்கு மேற்கு வடக்கு தெற்கு நான்கு திசை பிரயாணங்கள் காப்பாராக. சன்ஸ்ட்ரோக் இந்த மாதம் வருகிறதா இருக்கிறது, எந்த ஜனத்திற்கும் வராதபடி கர்த்தர் காப்பாராக. தேவன் ஆளுகை செய்வாராக. ஆமென் சொல்ல மாட்டீங்களா? அரசியல் கூட்டணிகளுக்குள்ளே அதிக குழப்பங்களும் போராட்டங்களும் பிரிவினைகளும் சண்டைகளும் பிரச்சனைகளும் எழும்புகிறது. எல்லாம் ஆவியானவர் கண்ட்ரோல் செய்வாராக. புதிய கட்சியின் புதிய கலவரங்கள் தமிழகத்தில் அதிகமாய் எழும்பி வலுவடைந்து கொஞ்சம் கொஞ்சமாய் எழும்பி வருகிறதை மே மாதங்களிலிருந்து காண செய்வார் ஆவியானவர். உங்களுடைய கரத்தில் அதை ஒப்புக் கொடுக்கிறோம். தமிழகத்துக்குள் சமாதானம் இருப்பதாக. நல்ல ஒரு ஆமென் சொல்லுங்கள். அரசியல்வாதியினுடைய தாக்குதல்கள் இருக்கிறது, குடும்பங்களை கர்த்தர் காப்பாராக. ஆமென், ஹல்லேலூயா. அரசியல்வாதி குற்றவாளியாக சட்டத்திற்கு முன் நிற்கிற நிலை இந்த மாதம் உண்டாகிறது. கர்த்தருடைய கண்ட்ரோல்ல கையில நான் ஒப்புக் கொடுக்கிறேன். சினிமா துறையிலே சில ஆபத்துகள் வருகிறது, ஆவியானவர் ஆளுகை செய்வாராக. சினிமா துறையில் இருக்கிற நடிகர்களை கர்த்தர் ரட்சிப்பாராக. எந்த தற்கொலையும் மரணங்கள் ஏற்படாதபடி காப்பாராக. இயேசு நாமத்தில் கர்த்தர் ஆளுகை செய்வாராக. ஹல்லேலூயா.
சத்தமாய் சொல்லுங்கள். ஃபயர் ஆக்சிடென்ட்ஸ் வராதபடி காப்பாராக. ஃபயர் ஆக்சிடென்ட்ஸ் வராதபடி காப்பாராக. ஃபயர் ஆக்சிடென்ட்ஸ் வராதபடி காப்பாராக. சில ஊழல்கள் வெளிப்பட்டு நின்று சில தலைவர்கள் நெருக்கப்பட்டு அவண்ணமாய் போராட்டமான ஒரு சிறையிருப்புக்குள் போகிற அளவுக்கு நிறைய பிரச்சனைகள் வெடித்து வருகிறதை வரக்கூடிய நாட்களில் காண்போம். அது இந்த மே மாதம் வெளிப்படும், அவைகளையும் காண்போம். எல்லாம் பரிசுத்த ஆவியானவரே, உம்முடைய ஆளுகைக்குள் இந்த தமிழகத்தையும் இந்திய தேசத்தையும் இந்த கையில் ஒப்பு கொடுக்கிற ஆண்டவரே. நல்ல ஒரு ஆமென் சொல்லுவோம். தேவன் ஆளுகை செய்வாராக. கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு இந்த மாதம் ஒரு இளைப்பாறுதல். வேதனை நீங்கட்டும் இயேசுவின் நாமத்தினால். சொல்லுங்க, வேதனை நீங்குவதாக. நல்ல சத்தமா சொல்லுங்க, வேதனை நீங்குவதாக. ஹல்லேலூயா. யாத்திராகம புஸ்தகம் 3ஆம் அதிகாரம் 7ஆம் வசனம் சொல்லுகிறது, அப்பொழுது கர்த்தர் எகிப்தில் இருக்கிற என் ஜனத்தின் உபத்திரவத்தை நான் பார்க்க பார்த்து ஆளோட்டிகள் நிமித்தம் அவர்கள் இடுகிற கூக்குரலை கேட்டேன், அவர்கள் படுகிற வேதனைகளையும் அறிந்திருக்கிறேன். 430 வருஷத்தின் வேதனையை கர்த்தர் 430 வருஷத்தின் முடிவிலே கர்த்தர் எகிப்திலிருந்து இஸ்ரவேலை விடுவித்து பட்ட வேதனைக்கு ஈடாக கர்த்தர் அவர்களை கானானுக்கு கொண்டு போகும்படிக்கு வெளியே கொண்டு வந்தாரே. இந்த மாதம் வேதனையான போராட்டமான இடங்களில் இருந்து ஏன் கர்த்தர் உங்களை கையை பிடித்து இழுத்து வெளியே கொண்டு வருவாராக, வெளியே கொண்டு வருவாராக. தூதர்களை கர்த்தர் அனுப்புவாராக. மோசே என்னும் தூதனை அனுப்பி இஸ்ரவேல் ஜனத்தை வெளியே கொண்டு வந்தது போல அடிமைத்தனத்தின் நுகத்தை உடைத்து வேதனை நீக்கி போட்டு கரம் பிடித்து இழுத்து வெளியே கொண்டு வருகிற அற்புதத்தை 31 நாட்களுக்குள்ளாக மே மாதம் காணும்படி கர்த்தர் உதவி உதவி செய்வாராக. விசுவாசித்தால் வாய்களை விரிவாய் தருவாராக. தேவன் அப்படியே உங்களுக்கு வாய்க்கு செய்வார், சாட்சியாய் நிறுத்துவார். ஒவ்வொரு வீடுகளுக்குள் இந்த அற்புதம் நடப்பதாக. நல்ல ஒரு ஆமென் சொல்லுவோமா? ஹல்லேலூயா. சொல்லுங்க, வேதனை நீங்குவதாக, வேதனை மாறுவதாக. தேவன் அவண்ணமாய் செய்கிறதுக்காய் கர்த்தரை ஸ்தோத்தரிக்கிறேன். விசுவாசித்தா ஒரு ஆமென் சொல்லுங்கள். தேவன் உங்கள் வேதனைகளை நீக்கி போடுவாராக. கர்த்தருடைய ஆசீர்வாதம் ஐஸ்வர்யத்தை தரும், அதனுடைய வேதனையை கூட்டார். நீதிமொழிகள் 10:22. ஆமென். ஐஸ்வர்யத்தை தருகிற உங்களுடைய ஆசீர்வாதம் மட்டும் வரட்டும். உங்க கையிலிருந்து என் கைக்கு இந்த மாசம் 31 நாட்களுக்குள்ள வர்றதெல்லாம் கர்த்தர் கையில இருந்து என் கைக்கு வரட்டும். இங்க இருந்து வேண்டாம், இங்க இருந்து வேண்டாம், இங்க இருந்து வேண்டாம், இங்க இருந்து வேண்டாம், எங்க இருந்து வேண்டாம், அங்க இருந்து வரட்டும், அங்க இருந்து வரட்டும். உன்னதத்திலிருந்து, ஜோதிகளின் பிதாவிடத்திலிருந்து, பரத்திலிருந்து, சிங்காசனத்திலிருந்து கர்த்தர் ஏற்படுத்தினதை கொண்டு வருவாராக. அதுல வேதனை இருக்காது, கண்ணீர் இருக்காது. வந்தாலும் பொறுப்பா இருப்பார். சத்துரு கொண்டு வளர்ந்து வந்தாலும் கர்த்தர் எழுந்தருள்வார், விடவே மாட்டார். அப்படி கர்த்தர் 31 நாட்கள் ஆளுகை செய்வாராக. நான் ஒரு தரிசனத்தை பார்க்கிறேன். உங்களுக்கு என்று ஏற்படுத்தப்பட்ட தூதர்களை கர்த்தர் அனுப்பி வைப்பார், கொண்டு வருவார்.
அட்மிஷன் அற்புதம் நடக்கட்டும். பிள்ளைகளின் படிப்புல அட்மிஷன் மேல் படிப்பு கொண்டார்கள் வாசல்கள் திறப்பதாக, வேதனைகள் மாறுவதாக, வாசல்கள் திறப்பதாக, அனாதி கதவுகள் திறப்பதாக, மகிமையின் ராஜா உட்பிரவேசிக்கிற வாசலாக இருப்பதாக. யார் அந்த மகிமையின் ராஜா? அவர் சேனைகளின் தேவனாகிய கர்த்தர். எல்லாம் சொல்லுங்க, சேனைகளின் சத்தமா, சேனைகளின், இன்னும் சத்தமாய் சேனைகளின். சொல்ல சொல்ல பறவைகள் திறக்கப்படுகிறது. 31 நாட்கள் ஆளுகை செய்வாராக. ஆக்சிடென்ட் ஸ்பிரிட் எல்லாம் கேன்சல் ஆகட்டும், டெத் ஸ்பிரிட் எல்லாம் கேன்சல் ஆகட்டும். சத்துரு தந்திரங்கள் எல்லாம் உடைத்தெறிவாராக. பிள்ளைகளுக்கு உண்டான ஃபீஸ் தேவைகளை சந்திப்பாராக. எல்லா பிள்ளைகளுக்கு ஃபீஸை கர்த்தர் கட்டுவாராக. பினான்சியல் தேவைகள் சந்திக்கப்படுவதாக. தடைகள் எல்லாம் உடைக்கப்படுவதாக. பரீட்சை எழுதுகிற பிள்ளைகளுக்கு ஞானத்தை கொடுப்பாராக. போக்குவரத்தை காப்பாராக. தூர பிரயாணங்கள் கர்த்தர் ஆளுகை செய்வாராக. உங்க வீட்டுக்குள்ள ஒரு குளிர்ச்சி இருப்பதாக. வெளியில வெப்பமா இருந்தாலும் பகலில் குளிர்ச்சியான வேளையிலே, பகலில் குளிர்ச்சியான வேளையிலே என் பரலோக தேவன் வந்து சந்தித்தது போல உங்கள் வீட்டை ஏதேன் தோட்டமாய், ஏதேன் தோட்டமாய். விசுவாசத்தில் நாமே சொல்லுங்கள, தேவன் சந்திக்கிற வீடாய், தினந்தோறும் சந்திக்கிற வீடாய், உங்களை சம்பாஷிக்கிற வீடாய், உங்களோடு உங்கள் இளைப்பாறுகிற வீடாய், உங்களோடு உரையாடுகிற வீடாய், உங்க வீட்டுக்குள் அந்த பிரசனத்தை வைப்பாராக. வியாதி பலவீனத்தை முறிப்பாராக. மறைவிடத்தின் வியாதிகளை சுட்டரிப்பாராக. நல்ல சத்தமே ஆமென் சொல்லுங்கள். வானம் திறக்கப்பட்டாயிற்று. இயேசுவின் நாமத்தில் அற்புதம் காண்பீர்களாக. கரங்களை தட்டி தேவ நாமத்தை மகிமைப்படுத்துவோம். கர்த்தர் நல்லவர், நல்லவர், நல்லவர். ஆமென். ஹல்லேலூயா. ஜெய கிறிஸ்து முன் செல்கிறார், ஜெயமாக நடத்திடுவார். கரங்களை தட்டி. நடத்திடுவார். ஜெய கீதங்கள் நாம் பாடுவோம், ஜெய கொடிகள் ஏற்றிடுவோம். ஜெயம் அல்லேலூயா அவர் நாமத்துக்கே, ஜெயம் அல்லேலூயா அவர் நாமத்துக்கே. ஜெயம் கொடுக்கும் தேவனுக்கு கோடி கோடி ஸ்தோத்திரம். வாழ்வளிக்கும் இயேசு ராஜாவுக்கே வாழ்நாளெல்லாம் ஸ்தோத்திரம். அல்லேலூயா. ஜெயம் கொடுக்கும் வாழ்வளிக்கும் இயேசு ராஜாவுக்கே வாழ்நாளெல்லாம் ஸ்தோத்திரம். ஜெய கிறிஸ்து முன் செல்கிறார். இந்த மாதம் அவர்தான் சொல்லுவார். கரங்களை தட்டி Glory. நடத்திடுவார். ஜெய கீதங்கள் நாம் பாடுவோம், ஜெய கொடி ஜெயம் அல்லேலூயா, அவர் நாமத்துக்கே ஜெயம் அல்லேலூயா, அவர் நாமத்துக்கே ஜெயம் அல்லேலூயா, அவர் நாமத்துக்கே ஜெயம் அல்லேலூயா, அவர் நாமத்துக்கே. ஹல்லேலூயா. ஜெயமாய் நடத்துவாராக. கர்த்தர் உங்களை ஆளுகை செய்வாராக. துதி கன மகிமை கர்த்தர் ஒருவருக்கு. இந்த மாதம் நடக்கிற எல்லா விபிஎஸ் ஆசீர்வதிப்பாராக. பாதுகாப்பான விபிஎஸ் இருப்பதாக. எல்லா சபைகளும் ஆசீர்வதிக்கப்படுவார்களாக. எல்லா ஊழியங்களும் ஆசீர்வதிக்கப்படட்டும். எல்லா ஊழியர்களையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. நாம் சிறுக அவர் பெருக. ஆமென் சொல்வோமா? துதி கன மகிமை கர்த்தர் ஒருவருக்கு. ஆமென், ஆமென். God bless you, God bless you, God bless you. Amen.